வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Puducherry கடலூர் சாலை நாளையிலேருந்து மூட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது Puducherry அந்தோனியார் கோயிலேருந்து ஏஎஃப்டி மில்லு வரைக்கும் இருக்கிற அந்த ரோட்டு பகுதி அந்த ரயில்வே மேம்பாலம் கட்டுற பணிக்காக நாளையிலேருந்து முழுமையாக அடைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பு வந்தது எனக்கு காலையில் தான் தெரியும். இது அஃபிஷியலாக வந்து பேப்பர்லேயும் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் தாமதமாக தான் இது தெரிஞ்சுது. அதனால தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு நான் போயிருந்தேன். நாளையிலேருந்து இந்த சாலை மூட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ இருக்கிற அட்மாஸ்பியரை இனிமேல் இந்த சாலை வந்து வேறு மாதிரியான ஒரு பரிணாமத்துக்கு மாறப்போகுது. ஏன்னா பாலம் கட்டிட்டாங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ரோட்டுடைய வியூங்கிறது சுத்தமாக இருக்காது. அதனால் இதோட அமைப்புங்கிறது முழுமையாக மாறிடும். அதனால் இந்த கண்டிஷனில் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோணும்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே போயிருந்தேன். அந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னைய தேதியும் நாளைய தேதியும் வந்து நான் கொஞ்சம் தப்பாக சொல்லியிருக்கேன். லேயரே போட வேணான்னு தான் அந்த வீடியோவே எடுத்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தேதியை தப்பாக சொன்னதுனால இந்த லேயரை நான் ஆட் பண்ணுறேன். அதை வந்து சப்டைட்டிலில் நான் சரியான தேதியை கொடுத்துருக்கேன். அதனால் இந்த தவறை திருத்திக்கிறதுக்காக தான் இந்த லேயர் வீடியோவே நான் போடுறேன். மற்றபடி இந்த சாலை வந்து நாளையிலேருந்து அஃபிஷியலாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதாவது ஏஎஃப்டி மில்லிலேருந்து அந்தோனியார் கோயில் வரைக்கும், அதாவது அந்த பாலம் கட்டுற ஆக்குபை ஏரியா இருக்குது இல்லைங்களா, அந்த ஏரியாவை மட்டும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம மாற்று பாதையை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அதனால் நாம் எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கிளம்புற டைம்லேருந்து கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஆல்ரெடி எல்லா ரோடுமே ஓப்பனில் இருக்கும்போதே வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் டைமில் டிராஃபிக் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் அந்த பாலம் கட்டுறதுக்கு ஒன்று ரெண்டு வருஷங்கள் ஆகலாம். அதனால் அது முடிகிற வரைக்கும் நமக்கு இந்த சிரமத்தை நாம் சகிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த செய்தியை போடணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Hello guys, good evening. பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Puducherry கடலூர் சாலை. அதாவது Puducherry கடலூர் சாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்தோனியார் கோயிலேருந்து முதலியார்பேட்டை அந்த ஏஎஃப்டி மில்லு இருக்கு இல்லைங்களா, அங்கே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே மேம்பாலம் கட்டுற வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது. அந்த வேலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வந்து ஒரு மிதமான அளவில் அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இன்னை வரைக்கும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும், நாளையிலேருந்து வியாழக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ரோட்டில் வந்து முழுமையாக வந்து டிராஃபிக்கை பிளாக் பண்ண போகிறதா காலையில் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதனால் என்னன்னாக்கா இப்போ முழுமையாக டிராஃபிக்கை பிளாக் பண்ணிட்டாங்கனாக்கா இதுக்கப்புறம் போக்குவரத்தை வந்து இந்த பாலம் கட்டி முடிகிற வரைக்கும் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த ரோட்டுடைய சூழலே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக மாறிடும்.
இதோடைய அட்மாஸ்பியருங்கிறது இவ்வளோ காலம் வந்து நாம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் இந்த ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரம் இருக்கலாம். அதாவது இந்த முதலியார்பேட்டையிலேருந்து நாம் அந்த அந்தோனியார் கோயில் வெங்கட சுப்பையா ரெட்டி சிலைய சிலை வரைக்கும், சதுக்கம் வரைக்கும் நாம் வந்து இவ்வளோ காலமாக வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்லேயே பயணப்பட்டுட்டோம். இந்த ஓவர்ஃப்ளை கட்டிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துடைய தன்மையை முழுமையாக மாறிடும். அதனால் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து முழுமையாக வந்து போக்குவரத்தை வந்து பிளாக் பண்ண போகிறதா போக்குவரத்து காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. அதனால் நாளையிலேருந்து இதில் போக்குவரத்து நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனுமதிக்கிறாங்க, அதனால் போய்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். அதனால் நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த இதுக்கப்புறம் இந்த ரோட்டோடைய தன்மை மாறுறதுனால இதை வந்து நாம் ஒரு டாக்குமெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா போக்குவரத்து தடையாயிடுச்சுன்னா வேலை முடிகிற வரைக்கும் இதில் வந்து பப்ளிக் வெஹிக்கிள்ஸ் வந்து அலோடு கிடையாது. அதனால் இது வேலை முடிய சில வருடங்கள் ஆகலாம். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு வருஷங்கிறது என்னுடைய கணிப்பு, கூட குறைய ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து இந்த சூழ்நிலையில் ஒரு டாக்குமெண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டாக்குமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ரோடு. அதாவது ஈவினிங் டைம்லேயும் சரி, மார்னிங் டைம்லேயும் சரி, அதாவது இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த ரோட்டில் வந்து பெருமளவு பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ரோடை வந்து இப்போ முழுமையாக அந்த வேலைக்காக பிளாக் பண்ணிட்டாங்கனாக்கா அந்த பக்கம் வந்து ஒரு ரோடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரோடு இருக்குது. போகிறதுக்காக இந்த ரெண்டு ரோ ரோடை நம்ம வந்து பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதுவும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். அதனால் வந்து டிராஃபிக்குங்கிறது இனி வரும் காலத்தில் ரொம்பவே டைட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப நெருக்கமாக தான் இருக்குது இங்கே டிராஃபிக்கு. இது இன்னும் வந்து அதிகரிக்கும் தான் தெரியுது. அதனால் இதை எப்படி சமாளிக்க போகிறோம் இந்த வேலை முடிகிற வரைக்கும்ன்றது தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையிலே காலையில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா டிராஃபிக்கில் கொஞ்சம் மெதுவாக தான் அந்த ரோட்டில் பாசிங்கிறது இருக்கும். இந்த வேலை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த வேலை முடிக்கிறதுக்கு பொதுமக்கள் வந்து தரப்பில் ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இது வந்து போக்குவரத்து காவல்துறையே கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. இதை வந்து காலையில் நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டாக நான் பார்த்தேன். யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, ஒரு நண்பர் போட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கே தெரிய வந்திருந்தது இதை நாளையிலேருந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்களா, ஆங்கிலோ ஃப்ரெஞ்ச் டெக்ஸ்டைல்ஸ் அதோடைய லோகோ இருக்குது. தற்சமயம் வந்து இங்கே இயங்கலை மில்லு. இது வந்து Pondicherry யோட ஒரு பாரம்பரியமான மில்லு, பல வருஷம் இயங்கிக்கிட்டு இருந்தது. இப்போ தற்சமயம் சில வருடங்களாக இயங்கலை. இந்த லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு பக்கமே இதோடைய பிளான்ட்டுங்கிறது இருக்குது. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூடப்பட்டு பாழடைஞ்சு கிடந்துட்டு இருக்கு.
அதனால் இந்த ரோட்டை வந்து நாம் வந்து இப்போ ஒரு டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா இதுக்கப்புறம் இதோட சூழல் மாறுறதுனால நான் இது இதுக்கு முன்னாடியும் சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வந்ததுமே வந்து இதை ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச்சாக வந்து நான் ஒரு வீடியோவும் எடுத்திருந்தேன். அது சில மாதங்களுக்கு முன்னாடி எடுத்தது. ஏன்னா இந்த ரோடை நான் டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும்னு எதிர்பார்த்தது தான். இன்னைக்கு நாளைக்கு இது வந்து மூட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னைக்கு வந்து நாம் இதை வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணிவிடுவோம். அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஃபைலிங் ஒர்க்கு வந்து, அதாவது ரயில்வே கேட்டுக்கு வடக்கு பக்கம் அவங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃப்ரீவே ஒன்று ஏற்படுத்தி அந்த ஃப்ரீவேவில் வந்து பொதுமக்கள் போகிறதுக்காக வழியை விட்டுட்டு ஒன் சைடு வந்து இந்த ஃபைலிங் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஆல்மோஸ்ட் அந்த ஃபைலிங் வேலையெல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு அவங்க நகர வேண்டியிருந்ததுனால அவங்க வந்து இந்த இடத்தையும் வந்து ஆக்குபை பண்ண வேண்டியிருக்கு. அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வேலை செய்யணும்னு சொன்னால் அந்த ரோடை வந்து கவர்மெண்ட் வந்து பிளாக் பண்ணி கொடுக்கணும். பிளாக் பண்ணி கொடுத்தா தான் அவங்க இந்த வேலையை செய்ய முடியும். பட் பப்ளிக்கு வந்து சிரமம்தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை. வழி இல்லாத காரணத்தினால இது வந்து நாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். அதனால் இன்னைக்கு இதை ஒரு வீடியோவாக நாம் எடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இப்போ ரயில்வே கேட்டுக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இது வந்து எல்சி ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற ஒரு ரயில்வே கேட், அதாவது Puducherry டு விழுப்புரம் லெவல் கிராசிங்கில் நாற்பத்தஞ்சாவது கேட்டு. அடுத்தடுத்த கேட்டில் வந்து நம்பர் மாறும். நிறைய கேட்டு வந்து இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற சூழ்நிலை. இப்போ கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான அந்த மிஷினரிலாம் வச்சுருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு அவங்க வரும்பொழுது அவங்க இந்த ரோடை வந்து க்ளோஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் வந்து இங்கே அந்த ஃபைலிங் மிஷின்ஸு, அந்த எக்யூப்மெண்ட்டு எல்லாமே வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க அவங்க. ஓகே, இதான் இப்போ இருக்கிற சூழ்நிலை. நாம் அப்படியே யூட்டர்ன் போட்டுக்கலாம். Puducherry கடலூர் சாலையில் இப்படி ஒரு நெருக்கடி நிலைமை வந்து நமக்கு இருக்குது நாளையிலேருந்து. இது பார்த்தீங்கன்னா லெவல் கிராஸ். இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டணுன்னுட்டு ரொம்ப நாளாகவே வந்து கோரிக்கை இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கான வேலையெல்லாம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பாரம்பரியமான ரோடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு முக்கியமான மில்லு வந்து இந்த பகுதியில் இயங்கிட்டு இருந்தது. ஆங்கிலோ ஃப்ரெஞ்ச் டெக்ஸ்டைலுங்கிறது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப பேர் போன ஒரு மில்லு இது. Pondicherry யில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்பவே ஒரு பிரபலமான இண்டஸ்ட்ரியாக இருந்தது. அப்போ மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல பிரம்மாண்டமான அளவில் இந்த டெக்ஸ்டைல் பிளான்ட்டு மில்லு வந்து செயல்பட்டுட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மில்லெல்லாம் இயங்கலை. Puducherry யின் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய மில் அது எதிர்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிளாட்ஃபார்மில் சில கடைகள் இருக்குது. இந்த போக்குவரத்தை நம்பி தான் வந்து சிலர் வந்து இந்த ஓரத்தில் கடைகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே போக்குவரத்து இல்லைன்னும் போது அவங்கெல்லாம் காலி பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இந்த ரோட்டோடைய சூழலுங்கிறது முழுமையாக மாறப்போகுது. இந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். அதனால் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதை எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி தருவாங்களா இல்லை சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக மூடுவாங்களான்றது தெரியல. ஆனால் கம்ப்ளீட்டாக மூட போகிறதா தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் போக்குவரத்தை அதுக்கு தகுந்த மாதிரி நாம் திட்டமிட்டுக்கணும். வீட்டிலேருந்து கிளம்புறவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடியே கிளம்புனா தான் இதை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இப்போ கிளம்புற டைம்லேருந்து இதுலேருந்து வந்து நம்ம முன்கூட்டியே கிளம்ப வேண்டியது இருக்கும். அதனால் போக்குவரத்து நெரிசல் ஆல்ரெடி இங்கே நிறையா இருக்குது. அதில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஓகே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நான் அந்த ரோட்டை கவர் பண்ணிட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். Thanks for வாட்சிங்.